Hi everybody, Thambis and Thangachis. Oh, so much happy birthdays, happy birthday, happy birthday, happy birthday.
Welcome to our channel. நடிகை vanithavijaykumar அவர்கள் அக்டோபர் அஞ்சாம் தேதி ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பை நான் அறிவிக்க போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதில் ராபர்ட் மாஸ்டருக்கு ப்ரொப்போஸ் பண்ணுற மாதிரியான ஃபோட்டோஸ் சமூக வலைதளங்களில் ரிலீஸ் ஆகி ஒரு பரபரப்பை ஏற்படுத்துச்சு. அதனால வந்து பல யூடியூப் சேனலில் வந்து இருவருக்கும் திருமணம் நடைபெற போகுது. இது நான்காவது திருமணம். ஏற்கனவே மூன்று பேரை மணந்து டைவர்ஸ் ஆன நிலையில் ராபர்ட் மாஸ்டரை இதோட இணைய போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான அறிவிப்பு வெளியாச்சு. அதற்கு ட்விஸ்ட் உடைக்கும் விதமாக ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் vanithavijaykumar அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஒன் மினிட்ல வீடியோன்றது சொல்லுங்க.
Hi everybody.
Hello.
Hi. இதுக்கு சரி, கேமராக்காக. ஹாய் எவ்ரிபடி, தம்பிஸ் அண்ட் தங்கச்சிஸ். Oh, so much happy birthdays, happy birthday, happy birthday, happy birthday. Yeah, thank you so much. Okay, ஒரு அப்டேட் கொடுத்துருந்தோம் that twelve o one October அஞ்சு வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட்னு சொல்லிட்டு. There is a lot of love in this film. படம் பார்த்தா உங்களுக்கு புரியும். Go into Vanitha Vijaykumar channel in YouTube, all the subscribers, all my thambis and thangachis, and send your wishes. You, Pawan, can you live?
வாழ்த்துக்கள் வனிதா, வாழ்த்துக்கள், பெருநாள் வாழ்த்துக்கள்.
டான்ஸ் மாஸ்டர் robertmaster அவர்களும் vanithavijaykumar அவர்களும் இணைந்து நடிக்க போகிற இந்த படத்துக்காக டைரக்ஷன் அவர்களுடைய மகள் பண்ணுறாங்க. இந்த பட ப்ரொமோஷனுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு பொய்யை சொல்லி இணையதளங்கள் முல்லா ஃபுல்லாக வந்து சமூக வலைதளங்கள் பரப்பை விட்டு இதுக்கான ப்ரொமோஷனுக்கான வேலை தான் அப்படிங்கிறத வந்து சொல்லாமல் சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுடைய பிறந்தநாள் நாள் விதமாக அனௌன்ஸ்மெண்ட் அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த படம் உங்களுடைய எங்களுடைய vanithavijaykumar யூடியூப் சேனலில் ரிலீஸ் ஆக போகுது. தயவு செஞ்சு எங்களுக்கு தம்பி தங்கச்சி எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் நிறையா குவிந்து வர நிலையில் வந்து இது சமூக வலைதளத்தில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தின வீடியோனே சொல்லலாம். நன்றி, வணக்கம்.